அப்போஸ்தலர் 6. அந்த நாட்கள்ல சீசர்கள் பெருகுனாங்க. அப்போ கிரேக்கர்கள் 12 சீசர்கள்ட்டையும் ஒரு கம்ப்ளைண்ட் பண்றாங்க. என்ன கம்ப்ளைண்ட்னா, தங்கள் விதவைகள் அன்றாட விசாரணையில் திட்டமாய் விசாரிக்கப்படவில்லை அப்படின்னு சொல்லிட்டு எபிரேயருக்கு விரோதமா முறுமுறுக்கிறாங்க. அப்போ இந்த 12 சீசர்களும் சீசர்கள் கூட்டத்தை வரவழைச்சு சொல்றாங்க, நாங்க தேவ வசனத்தை போதியாம பந்தி விசாரணை செய்வது தகுதி அல்ல, அதனால நீங்க உங்களுக்குள்ளாடியே பரிசுத்த ஆவியும் ஞானமும் நிறைந்து நற்சாட்சி பெற்றிருக்கிற 7 பேரை தெரிந்து கொள்ளுங்க. அவங்க இந்த வேலைக்காக ஏற்படுத்துவோம். அவங்க என்ன பண்ணுவாங்க, இந்த பந்தி விசாரணையெல்லாம் சரியா நடக்குதா அப்படிங்கிறத பார்த்துக்குவாங்க. நாங்க ஜெபம் பண்ணுவதிலும் தேவ வசனத்தை போதிக்கிற ஊழியத்திலும் இடைவிடாமல் தரித்திருப்போம்னு சொல்றாங்க. இந்த யோசனை சபையார் எல்லாருக்கும் பிரியமா இருந்து, அதனால அவங்க என்ன பண்றாங்கன்னா, விசுவாசமும் பரிசுத்தாவியும் நிறைந்தவனாகிய ஸ்தேவான், பிலிப்பு, பிரொகோர், நிக்கானோர், தீமோன், பர்மெனா, அதுக்கப்புறம் யூத மார்க்கத்தமைந்தனான அந்தியோகியா பட்டணத்தானாகிய நிக்கோலா, இவங்க 7 பேரையும் தெரிந்து கொண்டு அப்போஸ்தலருக்கு முன்பாக நிறுத்துறாங்க. அவங்க இவங்க மேல கைகளை வைத்து ஜெபம் பண்றாங்க. அதுக்கப்புறம் தெய்வ வசனம் விருத்தி அடையுது. சீசர்களோட எண்ணிக்கை எருசலேம்ல மிகவும் பெருகுது. ஆசாரியர்கள்ல அநேகர் கூட விசுவாசித்து கீழ்ப்படிந்தார்கள். அப்படி இருக்கச்சுல இந்த ஸ்தேவான் விசுவாசத்திலும் வல்லமையிலும் நிறைந்தவனா ஜனங்களுக்குள்ளே பெரிய அற்புதங்களையும் அடையாளங்களையும் செய்கிறான். இந்த ஸ்தேவானுக்கு விரோதமா சிலர் எழும்பி அவனோடு கூட தர்க்கம் பண்றாங்க. யாரெல்லாம் அப்படின்னா, லிபத்தீனர் என்னப்பட்டவர்களின் ஆலயத்தை சேர்ந்தவர்கள், சிரேனே பட்டணத்தார், அலெக்சந்திரியா பட்டணத்தார், சிசிலியா நாட்டார், ஆசியா தேசத்தாரில் உள்ள சிலர். இவங்க எல்லாரும் எழும்பி ஸ்தேவானுக்கு விரோதமா அவங்ககிட்ட தர்க்கம் பண்றாங்க, பேசுறாங்க, வாக்குவாதம் பண்றாங்க. ஆனா ஸ்தேவான் கிட்ட உடைய ஞானத்தையும் ஆவியையும் எதிர்க்க அவங்களால கூடாம போயிடுச்சு. அதனால அவங்களுக்கு கோபம் வருது. அவங்க என்ன பண்றாங்கன்னா, ஸ்தேவானுக்கு விரோதமா பொய் சாட்சி சொல்ல சில மனுஷரை ஏற்படுத்துறாங்க. ஏற்படுத்தி அந்த மனுஷர்கிட்ட சொல்லி வைக்காங்க, மோசேக்கும் தேவனுக்கும் விரோதமா இவன் தூசண வார்த்தைகளை பேச நாங்க கேட்டோம் அப்படின்னு சொல்லி நீங்க சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு, அப்போ அவனுக்கு விரோதமா பொய் சாட்சி சொல்ல சில மனுஷரை ஏற்படுத்தி என்ன பண்றாங்கன்னா, ஸ்தேவான் மேல பாய்ந்து ஸ்தேவானை பிடித்து அவனை ஆலோசனை சங்கத்துக்கு முன்பாக இழுத்து கொண்டு வராங்க. வந்துட்டு என்ன பண்றாங்கன்னா, ஜனங்கள், மூப்பர், வேத பாரகரையும் வர சொல்றாங்க. பொய் சாட்சி சொல்றவங்களையும் கொண்டு வந்து நிறுத்துறாங்க ஆலோசனை சங்கத்துக்கு முன்பாக. அப்ப இந்த பொய் சாட்சி சொல்றவங்க ஸ்தேவானுக்கு விரோதமா சொல்றாங்க. என்ன சொல்றாங்கன்னா, இந்த மனுஷன் இந்த ஸ்தலத்துக்கும் வேத பிரமாணத்துக்கும் விரோதமா தூஷண வார்த்தைகளை ஓயாமல் பேச கேட்டோம். அவன் எப்படி சொல்றான்னா, நசரேனாகிய இயேசு இந்த ஸ்தலத்தை அழித்து போட்டு மோசே நமக்கு கொடுத்த முறைமைகளை மாற்றுவான் என்று இவன் சொல்ல கேட்டோம் அப்படின்னு சொல்லி ஸ்தேவானுக்கு விரோதமா பொய் சாட்சி சொல்றாங்க. ஆலோசனை சங்கத்துல உட்கார்ந்துருக்க எல்லாரும் ஸ்தேவானையே பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அப்படியே ஸ்தேவானையே பார்க்காங்க. ஸ்தேவானுடைய முகம் தேவ முகம் போல் இருக்க கண்டார்கள்.